Hello friends, welcome to Thiru mantra channel. மா கீ எங்கம்மா? கீ ராஜகோபுர தரிசனம் பாருங்கள். எல்லாரும் சாமியை கும்பிட்டுக்கோங்க. இது ராஜகோபுரம். அதற்கு பின்னாடி வந்து பேய் கோபுரம் தெரிகிறது. வான வேடிக்கை. அங்கே பாருமா, மேலே பட்டாசு அடிச்சாங்க பாத்தியா? ஏரோப்ளைன் இல்லைம்மா அது. ஏதோ சரி. அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி. இது வந்து அம்மணியம்மன் கோபுரம். ராஜகோபுரத்துக்கு லெஃப்ட் சைடு. கலர் கலராக லைட் போட்டிருக்காங்க. கலர் கலராக லைட் போட்டிருக்காங்க. வாமாக ஒன்று இருக்குது, பிரைட்டாக ஒன்று இருக்குது. கோபுரத்துக்கு மேலே எத்தனை கலர்ஸ் இருக்கின்றது என்று தெரிகிறதா? என்னடா நீங்கள் தான் போடணும். காலி காலி போனியா? வேற போட்டுக்கோ. என்ன பண்ண? என்ன பண்ண? என்னடா பண்ண? இங்க எடுத்துட்டு வா. இங்க எத்தனை வாமா கனி.
கண்ணி போச்சு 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 போச்சு. அப்புறம் என்ன கண்ணி?
செம்மையா நெருப்பு வருதுமா.
அங்கே இங்கே வா, ஏன் அந்த கோபுரத்தை பாரு கண்ணி. ஆ பாரு, வாம் லைட் எரியுதா? இப்போ லைட் லைட். ஓ, அம்மா மேலே போட்டுட்டோம், இங்கன்னா வெடிக்காதுடும்.
எங்கம்மா?
அது பாரு, வாம் லைட்டா? இப்போ லைட்டாக எரியுதா? கோபுரத்தை நல்லா பாரு. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இரு, வாமாக எரியும் பாரு. லைட்டாக வாம் கலரில் எரியும். இப்போ பார்த்துட்டு அதை பார்த்தியா?
ஆம்.
செட்டிங் அந்த மாதிரி லைட் செட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இல்லை?
எப்படிம்மா அது கோவில் அந்த மாதிரி கலர்ல மாறுது?
தெரியுதா? ஆமாம், அது கீழே லைட்டு கொடுத்துருக்காங்கடா. ஃபோக்கஸ் லைட் மாதிரி வச்சுருப்பாங்க. அது ஆன், அதுவே ஆட்டோமேட்டிக்காக எரியும் அந்த மாதிரி. Welcome to Thiru mantra channel. ராஜகோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க. சனி பிரதோஷம் இன்று. அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லுங்க எல்லாரும். யாராவது அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லுங்க. பின் பண்ணலாம் மெசேஜை. இது வந்து ராஜகோபுரம். இதை அப்படியே பாருங்க. இது வந்து அம்மணி அம்மன் கோபுரம் பக்கமே. இப்போ தெரிகிறதா? ராஜகோபுரத்துக்கு பேக் சைடில் ஒரு கோபுரம் இருக்குது. அது உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியலைங்களே. அதுக்கு பின்னாடி ஒட்டினாப்புல ஒரு கோபுரம் தெரியுது. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போனோம்னா அங்கே ஒரு கோபுரம் தெரியும். கோபுரத்துக்கு மேலே எத்தனை கலசம் இருக்குது? கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். ஆன்சர் சொல்லுங்கள். தெரியுதா பாருங்கள். அவ்வளோதான் ஜூம் பண்ண முடியுது. எத்தனை கலசம் இருக்கின்றது சொல்லுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9. எத்தனை கோபுரத்துக்கு மேலே எத்தனை கலசம் இருக்குது தெரியுதா? சொல்லுங்க பார்ப்போம். கோபுரத்துக்கு மேலே எத்தனை கலசம் இருக்குது தெரியுதா? சொல்லுங்க பார்ப்போம். கவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8.
செடிக்கு பசிக்காது.
உக்காருங்க. சாப்பிட்டோம் வந்தீங்க. குடிங்க, குடிக்கிற தண்ணி தான்.
அப்பா, இது 6 மணிக்கு போய் இப்பதான் வரேன் சுற்றிக்கணும்.
உக்காருங்க. எங்க அங்கயா? பெரிய கோயிலுக்கா?
பெருமாள் கோயில்.
இல்ல,
ஐயோ, பெரிய கோயில் யார் போடுறாம்மா?
பிரதோஷம்ல.
எட்டாது எனக்கு.
ஏறுங்க ஏறுங்க, பொறுமையா ஏறுங்க. ஆயா ஏத்தி விட்றாருன்னா ஏங்க தவள தளவு போறீங்க?
இப்படி உக்காந்தா அப்படியே அவ்வளோதான். ஐயோ சாமி, அங்கே தள்ளு போடுறாங்களாம்மா இந்த பெருமாள் கோயிலில்.
எங்க
நம்ம வீட்டு பக்கத்துல ஏய், கண்ணில் கண்ணில் பட போகுது. என்னடி
பேர்டு? பேர்டு அது. ஏய், ட்ரோன் இல்லடா, பேர்ட்ரா.
பேர்டு போய் போய் அங்கே பறக்குதா?
அது பறந்துச்சு, ட்ரோன் மாதிரி போகுது அழகா. நாலும் ஜோடியா போகுது. நைட் டைம்ல தான் இத்த கிளம்புது எல்லாம்.
அது என்னதுமா நடுவில்?
ஸ்டாரு.
அதுவா ஸ்டாரா அது?
ஆ, வேற என்ன? ஸ்டார் தான் அது. ஆ, தழுவே.
பார்த்தா தள்ளுவுக்கு நம்ம வீட்டில் எப்படி போடுறோம்? அது ஒரு என்ன கூட சோறு இருக்குமா? அப்படியே எல்லாம் போட்டு.